ஆடோ மானோ அதன் உணர்வை நுகர்ந்தால் உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இந்த உணர்வினை உடலுக்குள் மாற்றி விடுகின்றது. பின் புலியின் உணர்வை தன் சாந்த மானுடன் கலக்கப்படும் போது சாந்தம் அடங்கி கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. சாந்தமான குணங்களை அனைத்தையும் இந்த கொடூரமான உணர்வுகள் அதை அடக்கி கணங்களுக்கு அதிபதியாக்கி புலி இவைகளை கொன்று தீங்கும் போது அந்த உடனின்று வெளிப்பட்ட ஆன்மா புலியின் நினைவுண்டு அந்த புலியின் உடலுக்குள் சென்று விடுகின்றது. அந்த உடலுக்குள் சென்று பரிணாம வளர்ச்சி அடைகின்றது. இப்படி பல கோடி சரீரங்களில் பல இன்னல்களையும் கொடுமைகளையும் இம்சைகளையும் பட்டு தான் தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து மனிதனாக உருவரச் செய்தது. மனிதனான பின் சந்தர்ப்ப பேதத்தால் நஞ்சினை வென்றிடும் உணர்வினை பெற்று அகஸ்தியன் ஆக துருவனாகி துருவ மகரிஷியாகி கணவனும் மனைவியும் இரு உணர்வும் ஒன்றாகி ஆக இரு உயிரும் ஒன்றாகி இந்த உடலை விட்டு அகன்ற பின் ஒளியின் உணர்வாக இன்றும் நிலை கொண்டு துருவ நட்சத்திரமாக இருந்து வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு உள்ளார். அதனின்று வெளிப்படுவதை சூரியன் காந்தப்புலனறிவு கவர்ந்து பிரபஞ்சத்தில் பரவச் செய்யும் போது நமது பூமி துருவப் பகுதியில் கவர்ந்து நம் பூமிக்குள் அழைக்கின்றது. அதை மனிதனாக இருக்கும் நாம் மனிதரில் உயர்ந்து நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றிய அந்த உணர்வை நாம் நுகர்ந்து நம் உடலில் கணங்களுக்கு அதிபதியாக்குதல் வேண்டும். அவ்வாறு கணங்களுக்கு அதிபதியாக்கும் நிகழ்ச்சியே இன்று துருவ தியானம். 4லிருந்து 6 வரையிலும் அது வெளிப்படும் உணர்வை விண்ணை நோக்கி துருவனின் உணர்வை நுகர்ந்து நம் உடலுக்குள் பரப்பி நமக்குள் சேரும் தீமை பகமை உணர்வுகளை மாற்றி நமக்குள் இணைந்து வாழும் அணுக்களாக மாற்றி ஒளியின் உணர்வாக மாற்றிடும் அந்த சூழ்நிலையை உருவாக்கும் காலம்தான் துருவ தியானம். இதனை நம் உடலுக்குள் சேர்ப்பித்து இந்த உடலை விட்டு நாம் அகன்றால் எதை உற்று நோக்கி அதை பெற வேண்டும் என்று ஏங்கினோமோ இந்த உணர்வை நம் உயிர் உருவாக்கி ஆக ஒளியின் அணுவாக மாற்றி நாம் உடலை விட்டு சென்றால் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் பிறவியில்லா நிலை என்னும் அருள்ஒளி சரீரமாக உருவாக்கி விடுகின்றது. ஆக இந்த சூரியன் அழிந்தாலும் நமது உயிர் அழிவதில்லை. ஒளியின் உணர்வாக வானுலகில் அகண்ட அண்டத்தில் வரும் நஞ்சினை ஒளியாக மாற்றிடும் திறன் பெறுகின்றது. ஆகவே இப்படி பல சூரிய குடும்பங்கள் அழிந்தாலும் உயிர் மனிதனான பின் ஒளியின் உணர்வாக மாற்றிவிட்டால் எதனின்றும் அழிவதில்லை, எதற்கும் அடிமையாவதில்லை. அனைத்தையும் ஒளியாக மாற்றிடும் அத்தகைய உயிரின் நிலை அடைகின்றது. இதைத்தான் இந்த உயிர் உடலை இருக்கும்போது நான் அதே ஒளியின் உணர்வாக நமக்குள் நானாக மாற்றுதல் வேண்டும். ஆக உயிர் நானாகின்றது. இப்போது உணர்வை நானாக இரண்டையும் கலந்து நானாவதே நான். ஆக நான் என்று நிலைகள் வரும்போது அதை உமிழ்த்தினால் உலகை ஒளியாக மாற்றிடும் பிரம்மத்தை நாம் அடைகின்றோம். ஆக எதனையுமே மாற்றி அமைக்கும் நிலையை நமது உயிரின் தன்மை பிரம்மத்தின் எல்லையை அடைவதே அது. ஏனென்றால் ஆதியில் அகன்ற அண்டத்தில் வெப்பத்தின் தன்மை முதலிலே உருவாகின்றது, ஆவியாக மாறுகின்றது. நாளடைவில் ஆவி அதை நஞ்சாக மாறுகின்றது. நஞ்சாக மாறிய பின் அந்த நஞ்சின் தன்மை அடைந்த மற்ற மற்ற அதது ஆங்காங்கு அகண்ட அண்டத்தில் மேலும் வெப்பத்தால் அது உருவாகும் நிலைகள் பல உணர்வுகள் பல சுவைகள் கொண்டதாக பல சுவை கொண்டதாக வெளிப்படுகின்றது. ஆனால் இந்த நஞ்சி தாக்கி மீண்டும் வெப்பமாக்கி நகர்ந்தோடும் தன்மை பெறுகின்றது, காந்தமாகின்றது. ஆகவே நஞ்சி, காந்தம், வெப்பம் மூன்று என்ற நிலைகள் அடைந்து இத்தகைய நிலையடையும் அணுக்கள் ஆங்காங்கு அதது உருவாக்கும் உணவின் சத்தை தனக்குள் கவர்ந்தான் அந்த காந்தம் இழுத்து தனக்குள் இணைத்து அது அணுத்தன்மையும் இயக்க சக்தியாக மாற்றும் போதுதான் அதை பரபிரம்மம் என்பார்கள். முதலில் ஆன வெப்பம், காந்தம், விஷம் இந்த மூன்றும் ஆன பின் தன் உணர்வின் சக்தியை மற்றதை கவர்ந்தால் அந்த சக்தி இதனுடன் இணைந்து எந்த குணத்தின் சக்தி அதில் இணைந்ததோ அந்த குணத்தின் இயக்க உணர்ச்சியை தூண்டும் விஷம் அடைகின்றது. ஆக காந்தம் அனைத்து வெப்பத்துடன் இணைக்கப்படும் போது இந்த உணர்வின் தன்மை பரபிரம்மமானாலும் தன்னுடன் இணைந்து கொண்ட மனத்தை ஞானம் சரஸ்வதி அது அணுவின் தன்மை அடைந்தாலும் எக்குணமோ எம்மனமோ அதன் வழி அது இயங்கத் தொடங்கும். அதற்கு மாற்றான குணங்களின் மனங்களை நுகர்ந்திருந்தான். எது வலுவானதோ அந்த வலு கொண்டு வலுவிழந்த அணுக்கள் அதை கண்டு அதனுடன் இணையாது அஞ்சி ஓடும். ஓடும் நிலைகள் வான்வீதி இயக்க சக்தியாக மாற்றும் போது அது எதை எதை நுகருகின்றதோ ஒன்றுடன் ஒன்று மோதும் போது மோதலில் ஏற்படும் வெப்பமும், சாதாரணமாக ஒரு கசப்பு தன்மை கொண்ட அணு கஸ்தவர்ப்பென்ற உணர்வின் தன்மை பெற்ற அணு, ஆக விஷத்தின் அதிகமாக சேர்த்த அணு, இந்த கசப்பின் அணு கண்ட பின் துவர்ப்பின் அணு இதை அணுகாது நகர்ந்து ஓடுவதும் ஓடும் வேகத்தில் விஷ அணுவில் மோதிய பின் சுழற்சி அடைந்து இந்த கசப்பின் அணுவை தன்னுடன் இணைத்து மோதலில் ஏற்படும் வெப்பம் ஆவியாக மாறுவதும் மோதலில் ஏற்பட்ட வெப்பத்தில் இந்த மூன்றும் இரண்டர கலப்பதும் ஆக இவ்வாறு அணு பருமணம் வித்தியாசமான நிலைகள் அடைகின்றது. இது இரண்டர கலக்கப்படும் போது மூன்றும் இணைத்து ஒன்றாக இணைக்கப்படும் போது அதனின் கசப்பும் நறுமணமும் அரிப்பும் என்ற மூன்றும் ஒன்றாக இணைந்த ஓர் அணு பருமணம் அடைகின்றது. அப்படி பருமணம் ஆகப்படும் போது இதை போல தன்னில் வெப்பமடைந்து தன் நிலைகள் ஆவியாக மாறும் நிலைகள் மேகங்களாக மாறுகின்றது. இருப்பினும் இதை இணைந்து கொண்ட பின் மூன்றும் இரண்டர கலந்தால் இதற்கு பரபிரம்மம். இதனின் மனம் வெளிப்படும் போது வித்தியாசமான மனம் வரும்போது பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி. ஆக இந்த பருமணம் அதிகமாகி உணர்வின் அணுவின் நிலையை பரிமணத்தின் தன்மை அடையப்படும் போது இதுவே சிவமாகின்றது. இதற்குள் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் அந்த அணுவின் பரிணாம இயக்கம் அந்த உணர்வுக்கொப்பும் மற்றதை தன்னுடன் அணுகாத நிலைகள் கொண்டும் மாறுகின்றது. இப்படிதான் வான்வீதியில் இத்தகைய நிலைகள் நிகழ்ச்சிகள் நடந்து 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 அணுக்களின் மாற்றங்களும் பரிணாம மாற்றங்களும் அதிகமாகி மேகத்திற்குள் இணைந்து அதனுள் போர் முறை வரப்படும் போது நீராக வடிந்து வடிந்து நீருக்குள் சிக்கப்பட்டு அது எடைகூடி ஓடும் நிலை அடைந்து உராயும் தன்மையில் நீர் ஆவியாக மாறி உணர்வின் தன்மை ரெண்டர கலக்கப்படும் போது பருவம் ஒரு முதலில் பருமண அணுவாக மாறுகின்றது. பல அணுக்கள் கூட்டமைப்பாக பல உணர்வு கொண்ட நிலைகள் இந்த நீருக்குள் சிக்குண்டு இந்த உணர்வின் தன்மை எடைகூடி ஓடும் நிலை அடையப்பட போகும்போது அந்த நீரின் தன்மை ஆவியாகி இவை இந்த பல பல அணுக்களின் கூட்டமைப்பு ஓர் பரமாக ஓர் எல்லையாகின்றது. அந்த எல்லைதான் இன்றைய நிலையில் பரம் என்பது ஓர் எல்லை, நமது பூமியும் ஓர் எல்லை. ஆக அதே சமயத்தில் இவை அனைத்தும் பல சக்திகளின் இயக்கத்தை கொண்டு பரம் என்ற நிலைகள் வரப்படும் போது அது சிவம் என்றும் பரமசிவம், பரமான ஓர் உடலின் உணர்வு அமைப்பு, பரம்பொருள். ஆக பரமான ஒரு எல்லை, எல்லையே இல்லாத உலகில் எல்லையான ஓர் உணர்வின் ஓர் பொருளானது என்று பொருட்படும்படி சொன்னது. யாது இதையெல்லாம் அணுவின் தன்மையை அறிந்த அகஸ்தியன் தன்னுள் இயக்க சக்தியும் அகண்ட அண்டம் எவ்வாறு உருவானதும் இதில் பிரபஞ்சம் இயக்கம் எவ்வாறென்றும் அவனுள் அறிந்த இந்த உணர்வேதான் இன்று உலகிலெங்கிலும் இவையின் தன்மையை அடைகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளில் அது எப்படி இந்த உணர்வு பெற்றதோ பல மாற்றங்கள் ஆனாலும் இதிலே தோன்றிய பரம் எல்லை, பின் கோள், பின் நட்சத்திரம், பின் சூரியன், அதன் வரிசை அமைப்பில் இது எப்படி அமைந்ததோ இதே போல ஓர் கூட்டமைப்பின் தன்மை கொண்டு தான் ஈர்க்கும் வட்டத்தில் ஓர் பிரபஞ்சமாகின்றது. 27 நட்சத்திரங்களும் அதைத் தொடர்ந்த நவக்கோள்களும் அந்த கோள்களுக்கு உபகோள்களும் அமைத்து இப்படி ஓர் பிரபஞ்சம் என்ற நிலைகள் அமைகின்றது. நமது கோள் என்றாலும் உடல் உறுப்புகள் நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், இருதயங்கள் என்ற இவ்வாறு குடல் என்றும் சிறுகுடல், பெருகுடல் என்று இப்படி உருவாவது போன்று இந்த பிரபஞ்ச அமைப்பும் இதே போலதான். நவக்கோள் என்றாலும் சனிக்கோளின் வளையம் இப்போது முதலிலே மோதும் போது மேகங்களானதை அதை நீராக மாற்றியது இந்த போர் முறையில் மோதும் போது. இதே போலதான் பல அணுக்களின் மோதலில் ஏற்பட்ட ஆவியின் தன்மை அடையப்போது சனிக்கோள் இந்த ஆவியின் தன்மை தனக்குள் எடுத்து நீராக மாற்றும் தன்மை வருகின்றது. அதிலிருந்து வளையங்கள் உருவாகி உருவாகி கரைந்து மற்றவுடன் சூரிய ஒளிக்கதிரால் தாக்கப்பட்டு அணுக்களின் தனக்குள் சேர்க்கப்படும் போது மற்ற மற்ற கோள்களின் தன்மையை தன்னுடன் இணைத்து நீருடன் கலந்த ஒரு உணர்வின் உருவாகும் உணர்வின் அணுவாக மாற்றுகின்றது. நீர் இல்லை என்றால் பரம்பொருள் என்ற பொருளாக ரூபமாவதே கடினம். வெப்பம் இல்லை என்றால் இணைத்திடும் சக்தி இல்லை. ஆனால் அதே சமயம் ஈர்க்கும் காந்தம் எதனுடன் இணைத்தாலோ இணைப்பின் தன்மை கொண்டுதான் இது இணைகின்றது. ஆனால் எது இதை இணைந்ததோ அந்த உணர்ச்சிகளை தூண்டுவது விஷம். இத்தகைய நிலை இதுதான் புலனறிவு ஐந்தும் புலனாக்கம் ஐந்தும் என்றும் ஆக இந்த புலனாக்கத்தின் நிலைகள் கொண்டுதான் மற்றத்தை எதை கலந்தாலும் அதனுடன் இணைந்து புலனறிவு ஐந்தாக மாறும். உணர்வுகள் பல மாறினாலும் உணர்வின் இயக்கங்கள் மாறும் என்ற நிலையை தெளிவாக கூறப்பட்ட அகசின் வாழ்க்கையில் அவன் பெற்று ஒளியான உணர்வினை நமக்குள் அதை கவர்ந்து அவன் ஒளியான உணர்வை இத்தகைய உயிரின் நிலை கொண்டு உணர்வினை தனக்குள் எடுத்து பல கோடி பரிணாம வளர்ச்சிகளை அடைந்து, ஏனென்றால் வான்வீதியிலும் பல உணர்வுகள் உருவாக்கி பல கோடி உணர்வு ஆயுதம் பரமாக்கி பரமசிவமாக்கி இதை போன்று எல்லாவற்றையும் இயக்கும் சர்வீஸ்வரனாகி சர்வத்தையும் உருவாக்கும் உணர்வின் தன்மை பெற்றது சூரியனாகி இதை போல உணர்வை அது இந்த பிரபஞ்சத்திற்கு சூரியன் உயிராகின்றது. இதே போல அணுவின் இயக்கத்தால் நம் உயிர் நமக்குள் உயிராகின்றது. பல அணுக்களின் மாற்றங்களை உருமாற்றும் உயிர், அது அணுக்களை மாற்றினாலும் இது ஜீவ அணுக்களாக மாற்றுகின்றது நமது உயிர். ஆக நாம் நுகர்ந்தது எதுவோ ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி நம் உடலையும் மாற்றுகின்றது. இப்படி மாற்றி அமைக்கும் உணர்வுகள் பல கொடூர தீமைகளிலிருந்து உணர்வினை மாற்றி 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 மனிதனின் ரூபை அதந்து பல பொருளின் உணர்வுகளை மாற்றுகின்றது. இன்று சாயப்பட்டறைகளை எடுத்துக்கொண்டால் பல பல தூவுகின்றனர். ஆனால் அதுமேல் பல சாயங்களை தூவப்படும் போது ஒன்றுடன் ஒன்று ஒட்டாது இது பிரிந்து விடுவதும், எதன் அச்சின் நிலைமை வருகின்றதோ மற்றதை பூசும்போது இதை மட்டும் தன்னுடன் கவர்ந்த அந்த அழகான ரூபங்களை காட்டுகின்றது. இதை போலதான் மனிதன் காணும் உணர்வின் அணையை அன்று ஞானத்தின் வழிகொண்டு கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு இதே உயிர்தான் அவனின் ஒளியாக மாற்றி ஒளியின் சிகரமாக இன்று நமது பிரபஞ்சத்தில் ஒன்று நமது பூமியின் துருவ நிலைகள் நிலை கொண்டு நாம் பூமிக்கு வருவதை ஒளியாக மாற்றிக் கொண்டுள்ளான். இந்த சூரியன் இழந்திடும் பெற்றதுதான் 9வது நிலை. இந்த உயிரணு தோன்றி நாம் 10வது நிலை அடைகின்றோம். இந்த 10 நிலை வரும்போது அதற்கு பின் பிறவி இல்லை. உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி அகன்ற அண்டத்தில் என்றும் ஏகாந்த நிலை என்ற நிலைகளை வாழும் நிலை பெற்றது இந்த உயிர். இந்த உயிருக்குத்தான் பல காரணங்கள் பல கோணங்களில் பல நிலைகளை வைத்து பரிணாம வளர்ச்சிக்கொப்ப பெயர்கள் இடப்பட்டு காரண பெயர்கள் இடப்பட்டு அதனுடைய வளர்ச்சியின் தன்மை வரப்படும் போது இப்ப சார்ந்த நிலை வரும்போது மான் என்றும் அதன் உணர்வின் குணங்களுக்கொப்ப காரணமும் ஆடு மாடு இவைகளுக்கெல்லாம் ஒவ்வொன்றும் அந்த உணர்வின் குணங்களுக்கொப்ப பல காரண பெயர்களை வைக்கின்றார். ஆனால் இதே உயிர்தான்.
ஆக இதையெல்லாம் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கு பரிணாம வளர்ச்சியில் அதற்குண்டான காரணத்தை இப்படி பல கோடி உணர்வுகளை சேர்த்து மனிதனான பின் மனிதன் என்ற நிலையும் நாம் அடைகின்றோம். இதனை அறிந்த அருஞானி அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமான பின் அவன் இன மக்கள் அவன் அறிந்திட அவனுள் விளைந்த அணுவின் உணர்வுகள் இன்று வெளிப்பட்டு உள்ளதை அவன் வழி நாம் சென்றோம் என்றால் அதை கவர்ந்து அவன் பெற்ற நிலையை நாம் அடையலாம். ஆகவே அந்த நிலை அடைய நம் குரு காட்டிய நிலைகளை அத்தகைய ஒளிநிலை நமக்குள் பெறும் உணர்வினை ஒளியாக மாற்றிடும் திறன் நாம் பெறும் அக்காலமே இத்துருவ தியானம். ஆகவே நாம் நமக்குள் அருஞானத்தை பெருக்கும் காலம் இதுவே. பாமர மக்கள் அறிந்திடவும் ஆக சூட்சம நிலையில் இருப்பதை உருவம் அமைத்து உருவத்தை உற்று நோக்கி அதனின்று வெளிப்படும் உணர்வை காவியமாக படைத்து கருத்தினை ஆழப்பதிவு செய்து அறவே நினைகொண்டு நமக்குள் கவர்ந்து அவன் பெற்ற ஒளியின் உணர்வை நாம் பெறும் நிலைக்காக தான் இந்த சிலையை வடிவமைத்தான். யானை உடலின் பெரிது, வலிமையிலும் பெரிது. இதை போல உயிரணு தோன்றி தன்னை காட்டும் உருவற்ற உணர்வுகளை வலுகொண்ட உணர்வுகளை நுகர்ந்து அதனின்று காத்துக்கொள்ளும் உணர்வுகள் எண்ணி தப்பினாலும் நுகர்ந்த உணர்வு அதன் உணர்வு வலுவாகப்படும் போது அந்த உடலில் உள்ள கணங்களுக்கு அதிபதியாகி பரிணாம வளர்ச்சி அடைந்தது. இப்படி பல கோடி சரீரங்களில் தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வுகளை நுகர்ந்து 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 பரிணாம வளர்ச்சி அடைந்து அடைந்து இன்று சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கொப்ப உணர்வின் அமைப்புக்கொப்ப உருவங்களை அமைத்து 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 இன்று நம்மை மனிதனாக உருவமைப்பை செய்துள்ளது இந்த உயிர். ஆகவே நம் உயிரை ஈசனாக மறந்திடலாகாது. ஆக உயிர் என்ற நிலையில் நினைவுள்ளும் உணர்வுகள் நமக்குள் உண்டு. இப்படி உருவான இந்த உணர்வுதான் மனிதனான பின் பல கோடி சரீரங்களில் சேர்த்து கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடல், இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து உருவாக்கியது உயிர். ஆக இப்படி பல கோடி சரீரங்களை கணங்களுக்கு அதிபதியாக்கிய இந்த உணர்வுகள் பலவற்றையும் அறிந்துணர்ந்து அந்த உணர்வின் அறிவாக தெளிந்தடைந்து இந்த வாழ்க்கையை உணர்த்திய உணர்வை நாம் அது தீமையின் உணர்வை வலுப்பெறும்போது தீமையை அடக்கி நஞ்சாக மனித உடல் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆக நம் உடலிலிருந்து வெளிப்படும் மனம் ஆக நஞ்சென்ற அறிந்த பின் அதன் உணர்வு புகாது அதை அடக்கி ஆளும் உணர்வின் எண்ணங்கள் பெற்றது மனிதனின் நிலை. ஆகவே இப்ப நாம் இதை உடலில் நம் உடலிலிருந்து வரக்கூடிய மனம் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் இந்த அகந்த அண்டத்தில் பல உணர்வுகள் சேர்த்து உணர்வின் தன்மை இயக்க சக்தியாக மாற்றி அதற்கு தக்க உருவை உருவாக்கி அதனின்று வெளிப்படும் மனத்தின் தன்மையை மற்ற தீமை என்ற உணர்வான பின் எதிர்நிலை கொண்டு அந்த உணர்வின் அறிவாக நாம் அறிந்து கொள்ளுகின்றோம். இதைத்தான் கார்த்திகேய அகண்ட அண்டம் எவ்வாறு இருப்பினும் மனித நினைவுகொண்டு உணர்வினை அறிவாக இதன் இயக்கம் எது என்று அறிந்து செயல்படும் திறன் பெறுகின்றது. இவ்வாறு திறந்தற்ற இந்த ஆறாவது அறிவைதான் கார்த்திகேயா எதனையும் அறிந்திடும் உணர்வும் எதனையும் மாற்றிடும் நிலையும் பெறுகின்றதுதான் பிரம்மாவை சிறப்பிடித்தார். இது ஆகாது என்றால் மற்றொன்றை நுகர்ந்து தனக்குகந்த நிலைகள் மாற்றிக்கொள்ளும் செயல் பெற்றது. ஆக சந்தர்ப்பத்தால் ஒன்றுடன் ஒன்று மாறும் நிலை ஒன்று பரபிரம்மம் என்றும், ஆனால் ஆறாவது மனிதன் கொண்டவன் ஒளி மங்கப்படும் போது ஒளியை மங்காது செயல்படுத்தும் அருள் உணர்வை இணைத்து ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்றவன். ஆக இந்த ஆறாவது அறிவை எல்லாவற்றையும் அறிந்துணர்ந்து இதை இணைத்து உருவாக்கும் உணர்வின் தன்மை பெற்றதென்ற நிலையை தெளிவாக கூறுகின்றது அன்று அகஸ்தியம் காட்டிய அருஞானம். அதனை நாம் இவ்வாறு உருவற்ற உணர்வினை நாம் மனிதனான பின் பிரம்மாவை சிறைபிடித்தான். ஆக இதிலே பல உணர்வுகளை தனக்குள் இணைத்து உருவாக்கினான். துருவன் ஒளியின் நிலையாக உருவாக்கினான். அதனை நாம் நுகர்ந்தால் நமது உயிர் அதே ஒளியாக மாற்றும் பிரம்மமாக மாறுகின்றது. ஆகவே நாம் சேனாதிபதி உடலிருந்து ஒளிக்கதிர்கள் இருள் என்ற நிலைகளை அணைத்தால் அந்த இருளை உருவாக்கும் உணர்வினை உள்புகாது தடுக்க அருளி என்ற உணர்வின் நஞ்சை ஒன்றினும் உணர்வை இணைத்து அந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் நிலை பெற்றது இந்த ஆறாவது அறிவு பிரம்மா. ஆக நாம் இதனை உருவாக்கி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிவிட்டால் நமது உயிரே பிரம்மனாகின்றது. ஆக நான் பிரம்மனாகின்றேன். ஆக அனைத்து உணர்வின் தன்மையை பிரம்மனாக்கும் பரமணத்தை ஒளியின் உணர்வாக உருவாக்கும் உணர்வின் உடலாக நாம் மாறுகின்றோம். ஆகவே ஏகாந்த நிலை கொண்டு அகண்ட அண்டத்திலும் எதனும் நம்மை வென்றிடாது, அனைத்தையும் வென்று ஒளியின் உணர்வாக மாற்றிடும் திறன் பெற்றது இந்த உயிர் அத்தகைய நிலைகள் பெற்றதான் பல நிலைகள். ஆகவே நாம் அதன் வழி பெறும் அவன் வழி நாம் செல்லும் அருள் உணர்வு ஒளி நமக்குள் சேர்த்து நம்மில் அறியாத இருளை அகற்றி ஒளியின் உணர்வாக மாற்றும் நிலை பெற்ற இக்கால நேரத்தில் நாம் அவனை ஏங்கி அந்த உணர்வை நாம் நுகர்ந்து நமக்குள் உருவாக்கி இந்த வாழ்க்கை வரும் நஞ்சை வென்று அருளி என்ற உணர்வை நமக்குள் பெருக்க இப்போது தியானி. ஓ அகத்துள் அறிந்த உணர்வினை முதலில் பெற்றது ஒன்று. அவன் அறிந்திட்ட அறிவு இன்று அவனில் விளைந்தது பறவை ஒன்று. அதனை நாம் பெற இப்போது அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிறோம். காட்டிய உணவின் துணை கொண்டு அந்த அருளை நமக்குள் ஏங்கி நம் உயிருடன் இணைத்து உணர்வின் உணர்ச்சிகளை உடலிலே பெறச் செய்ததுதான்.
அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. நாம் அந்த அகஸ்தியன் உணர்வை நம் உடல் உள்ள அணுக்களை இணைக்கப்படும் போது அவன் அறிந்த உணர்வும் அவன் ஒளியாக மாற்றி உணர்வும் இந்த நம் உடல் உள்ள அணுக்களை மாற்றினால் அவை அதனுடைய வேலைகளை அதை செய்யும். ஆகவே அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தி எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். உயிரும் ஒன்றென ஒளியாக மாற்றி விண்ணின் உணர்வின் உணர்வை தனக்குள் ஒளியாக்கி எந்த விண்ணின் நிலையை பெற்றானோ அது துருவ நட்சத்திரம் என்று ஒளியின் சுடராக இன்று நட்சத்திரங்கள் பல வழி செய்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் வரும் நஞ்சினை ஒளியாக மாற்றிடும் நிலை பெற்றது. ஆகவே அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் அவர்கள் பெற்ற அருள்ஒளியின் உணர்வுகள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. உங்கள் நினைவு துருவத்தை நோக்கி செல்லட்டும். துருவ நட்சத்திரத்துடன் உங்கள் நினைவாற்றல் இணையட்டும். அதனின்று வெளிப்படும் சூரியன் கதை இயக்கங்கள் அதை கவர்ந்து பரப்பும் அந்த உணர்வை நீங்கள் நுகர்ந்து உயிருடன் இணைந்து உங்கள் உடலிலே பரவச் செய்து உங்கள் இரத்தங்களை கலக்கச் செய்து உங்கள் உடல் உள்ள அணுக்களை அவ்வழி அதன் உணர்வு பெறும் நிலையை செய்யுங்கள். நட்சத்திரத்தின் ஒன்றிட வேண்டும். அதனின்று வெளிப்படும் உணர்வை உங்கள் உடலில் ஒன்றிடச் செய்யுங்கள். உங்கள் உடல் அணுக்களில் ஒன்றிடச் செய்யுங்கள். ஏங்கி பெறுங்கள். உயிரான ஈசனிடம் உணர்வை செலுத்தி உணர்வை உடலிலே பறித்து உங்கள் உடல் உள்ள அணுக்களில் ஒன்றிடச் செய்யுங்கள். அணுக்கள் அனைத்தும் ஏகாந்த நிலை என்னும் உணர்வின் தன்மை கொண்டு மகிழ்ச்சிடும் மகிழ்ந்திடும் உணர்வுகள் உங்கள் உடல் உள்ள அணுக்கள் பேரின்ப பெருநிலை என்ற உணர்வின் உணர்ச்சிகளை ஊட்டும். இப்போது உங்கள் உடலில் மகிழ்ச்சியும் மகதம் என்ற அருள் மகத்தான அருள் அணுக்களாக அருள் சுவையின் உணர்வை ஒளியாக மாற்றிடும் நிலை பெறும். நஞ்சு மோதி ஈர்க்கும் சக்தி பெற்றது போன்று உங்கள் உணர்வில் நமது துருவப்பகுதி நம் பூமிக்கு வரும் உணர்வினை துருவ நட்சத்திரம் அதன் உணர்வை நஞ்சினை ஒளியாகி அதனுடன் மோதி ஒளியாக மாற்றுவது போன்று உங்கள் உணர்வின் தன்மையும் இன்று உங்களின் மோதும் நஞ்சினை ஒளியின் உணர்வாக ஆக ஒளியின் சிகரமாக மாற்றும் நிலை வரும். அந்த உணர்வுகள் உங்களுக்குள் பிரம்மமாக்குங்கள். உங்க உயிரான ஈசனிடம் வேண்டுங்கள். அந்த உணர்வு உருவர வேண்டும் என்று இயங்குங்கள். நஞ்சின் மோதலில் ஒளியின் உணர்வாக உருவாக்கிய உணர்வினை உங்கள் உடலில் உள்ள அணுக்களை அவ்வழி அதனை பிரம்மத்தை உருவாக்கும். அவரவர்கள் மனைவிக்கு தங்கள் மனைவிக்கு துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி தங்கள் மனைவி பெற்று அந்த அருளொளி கூட்டும் அருள் ஒளி ஊட்டும் அருஞானம் அருள் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இதே போல கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் இரு உணர்வும் ஒன்றென என்னும் இரு உணர்வும் ஒன்றிட செய்யும் அருள்வழி உணர்வின் உருவாக்கும் அருஞானம் பெற வேண்டும் என்று இருவரும் இணைந்து இரு உணர்வும் ஒன்றிடச் செய்யும் உணர்வினை ஏங்கி தியானம். கணவன் மனைவிக்கு இயங்குவதும் மனைவி கணவனுக்கு இயங்கு செய்வதும். குழந்தைகள் அன்னதந்தைக்கு பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். உணர்வும் ஒன்றி உணர்வின் ஒளியாக கருவுறும் உணர்வினை உங்களில் உருவாக்குங்கள். இவ்வாறு புழுவை கொத்தி தன் விஷத்தை பாய்ச்சி குளவியாக மாற்றியதோ இதே போல அருள் துருவனின் உணர்வுகளை, துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகளை உங்கள் உடல் உள்ள அணுக்களில் தீண்டி அந்த உணர்வின் தன்மையை ஒளியின் சிகரமாக மாற்றும் உணர்வினை பாய்ச்சுங்கள். உங்கள் உயிரான ஈசன் வழியில் உங்கள் உடலில் பரவச் செய்து உங்கள் நினைவின் ஆற்றலை உங்கள் உள்ள அணுக்களில் அனைத்தும் தீண்டச் செய்யுங்கள். நஞ்சினை ஒடுக்கிடும் உணர்வினை ஒளியாக மாற்றிடும் அணுவாக மாற்றுங்கள். நட்சத்திரத்தின் உணர்வை பெற்று அவர் வழியில் கணவனும் மனைவியும் இரு உணர்வும் ஒன்றாகி உணர்வின் ஒளியாகி அவன் ஈர்ப்பு வட்டத்தில் நின்று ஆறாவது அறிவை மனைவியின் உணர்வுடன் ஒன்றி ஏழாவது என்ற நிலைகள் அடைந்து சிருஷ்டிக்கும் உணர்வு ஒளியின் சிகரமாக பெற்று சப்தரிஷி மண்டலங்களை எண்ணி இயங்குங்கள். ஆக 33 கோடி தேவாதி தேவர்கள் என்று சொல்லும் அக்காலத்தில் சென்ற அனைவரது அருணர்கள் வெளிப்படும் வரை சூரியன் கவர்ந்து வருவதை அவர்களது அருளும் உங்களுக்குள் இருக்கும் 33 கோடி அணுக்களின் உணர்வுகள் 33 கோடி உணர்வின் அணுக்கள் அதனுடைய முழுமைகளை அதனதன் இயக்கமாக இருக்கும் நிலையை அருளொளி சுடராக மாற்றிய அருளொளியின் தன்மையை 33 கோடி அணுக்களின் பெறங்களையும் ஒளியின் உணர்வாக மாற்றிட்ட அந்த அருளொளியும் உங்களுக்குள் இருக்கும் அருளுடன் அருளொளி பெறும் அணுக்களாக மாற்றிடும் நிலையும் அதனுடன் உங்கள் உணர்வை ஒன்றிடச் செய்யுங்கள். துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்திட ஓர் இருப்பிடமாக அதனை நாம் செயல்படுத்துவோம்.
மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் உள்ள சர்வ அணுக்களும் அருள்வழி சிருஷ்டிக்கும் அருள் ஞானம் பெற்றிடும் அருள் உணர்வுகள் ஒளியின் உணர்வாக உருவாக்கும் உணர்வின் அணுக்களாக மாற்றிட வேண்டும் என்று ஏங்கி தியானம். துருவ நட்சத்திரத்துடன் இணைந்து வாழும் அருள்வழி சுடராக எங்களில் அணுக்கள் அனைத்தும் உருவர வேண்டும் ஒளியின் உணர்வாக என்று ஏங்கி தியானம்.